To home cooking daily. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முளைக்கட்டின கொள்ளு குருமா. தேவையான பொருட்கள்: வேக வச்சுருக்கேன் முளைக்கட்டின கொள்ளு. அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1, கரம் மசாலா தூள், தேங்காய், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதில் அரைச்சி வச்ச வெங்காயத்தை போடணும். மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. வேணாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கணும். ஏன்னா நம்ம அரைச்சி போடுறதுனால குருமா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வெங்காயத்தை போடுறத விட அரைச்சி போடும்போது குருமா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அரைச்சி போடுறது. வெங்காயம் வணங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கணும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகணும். இந்த தக்காளி எடுத்து போடுங்க. முளைக்கட்டின குருமா, கொள்ளு முளைக்கட்டின குருமா முதல் நாளே ஒரு 8 மணி நேரம் கொள்ளை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு ஹாட் பாட்லேயோ இல்லை கண்டெய்னர்லையோ போட்டு வச்சிங்கன்னா முளை கட்டிடும். ஒரு நாள் போதும், மறுநாள் நல்லா முளை வந்துடும். தக்காளி வணங்கிருச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் கொல்லை வேக வச்ச கொள்ளில் போடலை உப்பு, அதனால் இதில் போட்டுக்கிறேன். மசாலாவை கருக விடாதீங்க. நான் இங்கே முளைக்கட்டின கொள்ளை வேக வச்சுருக்கேன். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தண்ணியை தனியாக எடுத்து வச்சு போடுங்க. மசாலா நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் அந்த வேக வச்சுருக்கோம்ல கொள்ளு தண்ணி, அதை ஊற்றிடலாம். அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கீழே கொட்டிடாதீங்க.
ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொள்ளு குருமா கொதிச்சிருச்சு. அது கூட ஒரு கப் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா கொள்ளு குருமா ரெடி. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.